கோடை விடுமுறை முடிந்து தமிழகம் முழுவதும் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ளன. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் பிறந்த நாளை ஒட்டி மாணவர்களுக்கு சர்க்கரை பொங்கல் வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் அனைத்தும் இன்று திறக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்களின் வருகையை ஒட்டி தற்பொழுது பள்ளிகள் எந்த அளவிற்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது, விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். ஒன்றரை மாதம் இந்த கோடை விடுமுறைக்கு பிறகாக தமிழகம் முழுவதும் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கான பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றரை மாதங்களுக்கு பிறகு பள்ளிகளுக்கு திரும்பக்கூடிய குழந்தைகளை இனிப்புகள் வழங்கி, ரோஜா பூக்களை வழங்கி ஆசீர்வாதத்துடன் மாணவர்களை ஆசிரியர்கள் இன்முகத்தோடு வரவேற்று வருகின்றனர். நாம் இன்று சென்னை அசோக் நகரில் இருக்கக்கூடிய அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து நூறு சதவீதம் தேர்ச்சி விகிதத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழமையான அரசு மேல்நிலைப் பள்ளியில ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த அசோக் நகர் மேல்நிலைப் பள்ளி ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கான பாடங்களை எடுத்து வருகிறது. இந்த நிலையில இந்த வகுப்புகளை பொறுத்தவரையில கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவிகள் இந்த பள்ளியில பயில்கின்றனர். அனைவருமே இன்று முதல் நாள் அன்று பள்ளிகளுக்கு வருகை தந்திருக்கின்றனர். பள்ளி வளாகம் முழுவதுமாகவே ஏற்கனவே விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி சுத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய வகுப்பு மாணவர்கள் தயாராக சரியாக ஒன்பது மணிக்கு அவர்களது வகுப்புகளிலேயே அந்த அசம்பிளி எனப்படக்கூடிய காலை நேரம் துவங்க இருக்கிறது. மாணவிகள் ஒவ்வொருவராக வந்து ஒரு ஒன்றரை மாதங்களுக்கு பிறகாக சந்தித்துக் கொள்வதனால அவர்களை அவர்களது தோழர்களை பார்த்துக் கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது இன்று ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை திறக்கும் நிலையில தற்போது ஒரு வகுப்பறைக்குள் நாம் செல்ல இருக்கிறோம். இந்த மாணவர்கள் ஒன்றரை மாதங்களுக்கு பிறகாக தயாராக அந்த வகுப்பறைகள் இருக்கின்றனர். ஆசிரியர்களும் அவர்களை இன்முகத்தோடு வரவேற்று வருகின்றனர். அந்த காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் ஜெகதீஷ் நேரலையில காண்பித்துக் கொண்டிருக்கிறார். தற்போது ஆசிரியரும் ஒருவர் நம்மிடையே இருக்கிறார். மேடம், ஒன்றரை மாதங்களுக்கு பிறகு ஸ்கூலுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் ரிட்டர்ன் ஆயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே நம்ம அவங்களை எப்படி ரெடி பண்ண போறோம், எப்படி இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வந்திருக்கிறாங்க. அஹ் இந்த வருஷத்துல வந்து அவங்க எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கொடுக்கணும். அஹ் நிறைய நல்லா படிச்சு பெரிய பெரிய வேலைகளுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பிளஸ் பண்றேன்.
இப்போது மாணவி ஒருவர் நம்மிடையே இருக்கிறார். ஒன்றரை மாதம் கோடை விடுமுறை எப்படி ஸ்பெண்ட் பண்ணீங்க? இப்ப டுவெல்த்துக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருந்தது இந்த ஹாலிடேஸ்? மறுபடியும் ஸ்கூலுக்கு வந்திருக்கிறது எப்படி இருக்கு?
ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. புதுசாக ஸ்கூல் ஜாயின் பண்ணியிருக்கோம். புதுசாக இப்போது ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணோம் படிக்கிறதுக்கு. கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக நல்லாயிருக்கு.
கவர்மெண்ட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் முதல் நாளே உங்களுக்கு ஃப்ரீ டெக்ஸ்ட் புக்ஸ், யூனிஃபார்ம் அந்த மாதிரி நிறைய சலுகைகள் இருக்கு. இதெல்லாம் உங்களை படிக்கிறதுக்கு எவ்வளவு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ப்ரைவேட் ஸ்கூலோட இப்போது கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாமே நம்ம கொடுத்துட்றாங்க. ஸோ ஹெல்ப்ஃபுல்லாக படிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக.
இதே போல இந்த பள்ளியை பொறுத்தவரையில ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுமே இந்த முதல் நாள் அன்று வருகைக்கான தயார் நிலையில ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் முதல் நாளே வகுப்புக்குள்ளாக, அதாவது பள்ளி வளாகத்துக்குள்ளாகவே ஆதார் எண் மூலமாக இணைப்பது, அது மட்டுமல்லாமல் வங்கி கணக்கு அட்டை துவங்குவது, புத்தகங்களை முதல் நாளே அனைத்து மாணவிகளுக்கும் வழங்குவது என அனைத்து ஏற்பாடுகளுடன் இந்த பள்ளிகள் இன்று துவங்குவதற்கு தயாராக இருக்கிறது. உள்ளே வரக்கூடிய மாணவிகளை ஆசிரியர்கள் வாசல்லேயே நின்று இன்முகத்தோடு வரவேற்று இனிப்பு கொடுத்து வரவேற்கும் நிகழ்வுகளும் இங்கே நடைபெற்று வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.